ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த பதிவில் டாபிக் என்ன அப்படின்னா, என்னென்ன தெய்வங்களுக்கு என்னென்ன மலர்களால் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்ட்டுன்னு. ஸோ பொதுவாக ஏன் இந்த மலர்கள் எல்லாம் அர்ச்சனைக்காக வச்சுருக்காங்க அப்படிங்கிறதும் பெரியவர்கள் காரணம் காரியத்தோடு தான் வந்து வச்சுருக்கிறாங்க. ஏன் இந்த மலர்கள் எல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நானே சங்கரா டிவியில் வந்து பரிகாரம் சொல்லும்போது ராசி பலனில் விநாயகருக்கு அருகம்புல் அர்ச்சனை போடுங்க, நெய் தீபம் ஏற்றுங்க அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்ணி நம்ம சொல்கிறோம். பெருமாளுக்கு துளசியில் வந்து மாலை போடுங்கன்னு ஏன் ஸ்பெசிஃபை பண்ணி நம்ம வந்து பரிகாரங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் அதை பண்ணால்தான் அதற்கு பலன் இருக்கும். இல்லைன்னா நம்ம சும்மா கூட போய் கோவிலில் நம்ம சாமி கும்பிட்டுட்டு வரலாம். இப்போ ஒரு வரலட்சுமி நோம்புன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த வரலட்சுமிக்கு புஷ்பத்தாலேயே நம்ம பண்ணுறோம். சுவாமிக்கு புஷ்பாஞ்சலிங்கிறது அவ்வளோ முக்கியமான ஒன்று. அண்ட் ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா விருட்ச சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது. ஸோ கிரகங்களுக்கு இந்த விருட்சம் அப்படின்னு சொல்லி அந்த காலத்துலேயே எழுதி வச்சுருக்குறாங்க. அப்போது இந்த நந்தியாவட்டைன்னு ஒரு பூ உண்டு. இந்த நந்தியாவட்டை செடி எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டு வாசலில் வைக்கிறது அப்படின்னா அது வந்து சந்திரனுக்கு உண்டான ஒரு மரம். அப்போ அந்த நந்தியாவட்டை பூவில் நம்ம வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணும் பொழுது சந்திரனுக்கு உண்டான தோஷம் நிவர்த்தி ஆகும். நம்ம வந்து தேங்காவை ஏன் உடைக்கிறோம்? அந்த தேங்காவை உடைச்சி நம்ம ஏன் வந்து நெய்வேத்தியம் பண்ணுறோம்? ஏன்னா தேங்காவும் சந்திரனுக்கானது தான். அப்போ நம்ம மனசில் அது உடைக்கிறச்சே ரெண்டாக உடையிறது, அதில் இருக்கிற தண்ணியை நம்ம கொட்டிடுறோம். ஸோ நம்ம மனசில் இருக்கக்கூடிய அகந்தை, மனசில் இருக்கக்கூடிய கஷ்டம், மனசில் இருக்கக்கூடியது எல்லாமே பகவானுடைய சமர்ப்பணம். அது ரெண்டும் எப்படி நமக்கு வந்து ஒரு வெண்மையாக இருக்குது, இது நம்ம வந்து சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணுறதுங்கிறது. ஸோ தேங்காய் வந்து சந்திரனுக்கு உண்டானது, ஏன்னா அது உள்ளே வந்து நீர்க்காய். அது எந்த இப்போது துளசி எடுத்துட்டீங்கன்னா அது மகாவிஷ்ணுக்கு உகந்தது. நீங்கள் வந்து வில்வ வில்வ அர்ச்சனை பெருமாளுக்கு பண்ணுவாங்க. ஆனால் வில்வங்கிறது முக்கியமாக நம்ம சிவபெருமானுக்கு உடையது தான். அந்த வில்வத்தினுடைய இலை பார்த்திங்கன்னா சுவாமியினுடைய முக்கண் மாதிரி இருக்கும். இதில் ஆண் வில்வம் பெண் வில்வம்னு உண்டு. ஆண் வில்வம் வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்கு உகந்தது. பெண் வில்வத்தை வந்து யாருக்கு அர்ச்சனை பண்ணுவோம்னா மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம அர்ச்சனை பண்ணுவோம். திருப்பதியில் வந்து மார்கழி மாதம் முழுவதும் பெருமாளுக்கு திருமலால வந்து வில்வத்தில் வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க. ஏன் மற்ற நாட்களிலும் பண்ணலாம் இல்லையா? அந்த மார்கழி மாதம் கிருஷ்ணனுக்கு உகந்தது, அதுவும் ஆண்டாளுக்கு வந்து உகந்த மாதம் அப்படிங்கும்பொழுது சுவாமிக்கு அந்த பெண் வில்வத்தில் தான் வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க. மார்கழி மாதம் மாத்திரம்தான் அங்கே உண்டு. அண்ட் தாழம்பூ வந்து சிவனுக்கு பண்ண மாட்டாங்க. ஏன்னா தாழம்பூக்கு சிவபெருமான் சாபம். அவர் வந்து பொய்யான ஒரு சாட்சி சொல்லிட்டார் அப்படின்னு பிரம்மாவுக்கு. அதனால தாழம்பூ இனிமே என்னுடைய பூஜைக்கு வந்து தாழம்பூவை சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ நம்ம ஒரு தாயாருக்கு வந்து அர்ச்சனை பண்ணும் பொழுது மகாலட்சுமிக்கு வந்து அதை தாமரையில் தான் நம்ம பண்ணுவோம். அப்போ தாமரைங்கிறது சுக்கிரனுக்கு பிரீத்தி. அப்போ நமக்கு ஒரு ஐஸ்வர்யம் வரணும், நமக்கு ஒரு நிறையா செல்வம் சேரணும் அப்படிங்கும்பொழுது மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம வந்து தாமரை பூவில் தான் வந்து பண்ணுறோம். ஸோ இந்த வகுத்து வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது விநாயகருக்கு வந்து அருகம்புல்ல, முருகப்பெருமானுக்கு வந்து செவ்வரளியில். ஏன்னா Murugan வந்து ஏன் செவ்வரளியில் பண்ணுறோன்னா, முருகப்பெருமானை நீங்கள் போய் பிரார்த்தனை பண்ணியிருந்தீங்கன்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ எதிரிகள் இருப்பாங்க. ஸோ சத்ரு நாசனம்னு பேர். நம்ம திருச்செந்தூரில் வந்து பார்த்திங்கன்னா சத்ரு சம்ஹார மூர்த்தினே இருப்பார். அண்ட் அங்கே தான் அந்த ஹோமம் வந்து பண்ணுவாங்க, சத்ரு சம்ஹார ஹோமம்ங்கிறது. ஸோ செவ்வாய்க்கிழமை செவ்வரளியில் நீ வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தேன்னா உனக்கு வந்து சத்ரு இருக்க மாட்டா அப்படிங்கிறது. அண்ட் செவ்வரளி எந்த கிரகத்துக்காக உண்டான பூ அப்படிங்கும் பொழுது செவ்வாய். அதனால் செவ்வரளி பூ வந்து வீட்டில் வந்து ஜென்ரலாக வளர்க்க மாட்டாங்க. அந்த நந்தியாவட்டைக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் வந்து வீடுகளில் வளர்க்கக்கூடாத செடியில் அந்த செவ்வரளியும் ஒன்று. அப்போ அந்த விருட்ச சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு, நீ வந்து முருகப்பெருமானுக்கு இந்த செவ்வரளியில் நீ வந்து அர்ச்சனை பண்ணும் பொழுது உனக்கு சத்ரு பயம் இருக்காது. அதே பிங்க்கு கலரில் ஒரு அரளிப்பூ உண்டு, அதை துர்கைக்கு வந்து பண்ணணும். அண்ட் பைரவருக்கும் இந்த செவ்வரளி வந்து போடுவாங்க. அப்போ எந்த விதமான ஒரு தீய சக்தியை நம்மளோட அண்டாத இருக்கிறதுக்கு இந்த அரளிப்பூ வந்து நமக்கு ஒரு முக்கிய விருட்சமாக வந்து வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு நல்லதுக்கு ஒரு சம்பங்கி எடுத்துக்கோங்க. அந்த சம்பங்கி வந்து அவ்வளோ விசேஷமான ஒரு பூ. நம்ம சுவாமிக்கு இப்போ நீங்கள் வந்து முருகனுக்கு இப்போ பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னா எல்லா கோவில்லையுமே தெய்வ திருமணங்கள் எல்லாம் பங்குனி உத்திரத்தில் நடக்கும். அது Murugan கோயிலாக இருக்கட்டும், பெருமாள் கோயிலாக இருக்கட்டும். சம்பங்கி பூவில் நீங்கள் சுவாமிக்கு வந்து இப்போ கல்யாணம் ஆகலை, அவளோட ஜாதகத்தில் ஏதாவது செவ்வாய் தோஷம் இருக்குது, இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருக்காங்க அப்படிங்கும்பொழுது சம்பங்கி மாலை வந்து நீங்கள் வள்ளி, தெய்வானை, Murugan மூணு பேருக்கும் சம்பங்கி மாலை போட்டிங்கன்னா அது எவ்வளோ மணக்க இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையை மணக்க இருக்கும்னு. இப்போ சுவாமிக்கு நம்ம போடும்பொழுது வாசனை பூக்கள் தான் போடணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து வாசனையாக வாசனை பூவால் நம்ம சுவாமியை ஆராதனை பண்ணுறோமோ நம்மளுடைய வாழ்க்கையும் அந்த அளவுக்கு வாசனையாக இருக்கும் தான். ஸோ மணக்க மணக்க இருக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால தான் இந்த மாதிரியான வாசனை திரவியங்கள் சுவாமிக்கு அபிஷேகத்துக்கும் நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த மலர்களும் வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அருகம்புல் வந்து ஜென்ரலி அது பிள்ளையாருக்கு ம மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அர்ச்சனைக்கான ஒரு பூ கிடையாது அது. ஆனால் அது பில்லுன்னு சொல்கிறோம். ஸோ அருகம்புல் வந்து விநாயகருக்கு, செவ்வரளி வந்து முருகப்பெருமானுக்கு, மகாவிஷ்ணுவுக்கு வந்து துளசி. ஏன்னா துளசி கதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். துளசிக்கு வந்து பெருமாள் சத்தியம் பண்ணி கொடுத்தார், என்றைக்குமே என்னுடைய ஹிருதயத்தில் தான் நீ இருப்ப அப்படின்னு. அதனால் துளசி மாலை எப்பொழுதுமே சுவாமியினுடைய ஹிருதயத்தில் இருக்கும். அவள் பேர் பிருந்தான்னு சொல்லியிருக்கேன் நான். ஸோ அந்த துளசியினுடைய உண்மையான பெயர் பிருந்தா. ஸோ அந்த கிருஷ்ணரினுடைய க்ஷேத்திரம் எல்லாமே பிருந்தாரண்ய க்ஷேத்திரம்னு பேர். அடுத்தது தா மகாலட்சுமிக்கு வந்து நீங்கள் எப்பொழுதுமே அந்த பிங்க் கலர் தாமரை தான் உகந்தது. சரஸ்வதிக்கு நீங்கள் பூஜை பண்ணும்போது வெண் தாமரையில் பண்ணணும். ஏன்னா சரஸ்வதி வந்து அந்த பத்மபீடத்தில் தான் இருக்கா. இந்த தெய்வங்கள் எல்லாத்துக்குமே இந்தந்த புஷ்பங்கள் இந்தந்த வகையில் நம்ம பூஜை பண்ணுறதுக்கான அர்த்தங்கள்ங்கிறது நம்ம சொல்லி வச்சுருக்கு, வேதங்களில் வந்து சொல்லி வச்சது. ஸோ இதுபடி நம்ம ஃபாலோ பண்ணோன்னா நமக்கு பலன் வந்து ஈஸியாக கிடைக்கும். ஏதோ ஒன்று ஒரு பூ கிடைக்கிறது அப்படின்றது இல்லாமல் இந்த விஷயத்துக்காக இதை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுங்கள். ஜென்ரலாக இந்த மனோரஞ்சிதம் அண்ட் செண்பகப்பூ வந்து பார்த்திங்கன்னா எல்லா அம்பாள் கோவில்லையும் இது இல்லாமல் இருக்கவே இருக்காது. நீங்கள் வந்து தாயாருக்கு போய் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கற்பகாம்பாள் கோயில் பாருங்கள், மதுரை மீனாட்சி அம்மன் பாருங்கள், ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாயகி தாயார் போய் பாருங்கள், அப்படியே அந்த செண்பகமும் அந்த மனோரஞ்சிதத்தெல்லாம் இருப்பாங்க. ஸோ நான் வந்து ஒரு விஷயம் போய் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், அந்த புஷ்பத்தை கொடுத்து நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறச்சு சுவாமி அதை ஏற்றுப்பா. நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ நமக்கு கிடைக்கும். அண்ட் நம்மளுடைய வாழ்க்கையும் அந்த மாதிரி செழிப்பாக அது மாதிரி மணக்க மணக்க இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் அதே ஃபாலோ பண்ணுங்கள். ஜென்ரலி வந்து பார்த்திங்கன்னா வசந்த உற்சவம்னு ஒரு உற்சவம் நடக்கும். இப்போ வந்து கோடை காலத்தில் தான் இந்த வசந்த உற்சவம் நடக்கும். அண்ட் எல்லா கோவில்கள்லேயுமே வசந்த உற்சவம் பண்ணுவாள். எதுக்காக வசந்த உற்சவம் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் மல்லிப்பூ கிடைக்கக்கூடிய ஒரு சீசன். அண்ட் ஸ்ரீரங்கத்தில் பெருமாளுக்கு பூச்சாத்து உற்சவம்னே ஒன்று உண்டு. ஸோ ஃபுல்லாக வந்து மகிழம்பூவும் இந்த மல்லிப்பூலுமா பெருமாளுக்கு அப்படியே மாற்றி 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 அந்த பொருள் கூட பத்து நாள் இருக்கும். ஸோ எதுக்காக இது பண்ணுறாங்கன்னா, மல்லிப்பூட்டை வந்து நிறைய உஷ்ணம் ரேடியேட் பண்ணக்கூடிய ஒரு பூ. அண்ட் அந்த விக்கிரகங்கள் எல்லாமே நிறைய துவாரங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அபிஷேகம் பண்ணுறா, நிறையா பன்னீர், பால், இந்த மாதிரி எல்லாம் நிறைய அபிஷேகம் பண்ணும்பொழுது இந்த புஷ்பத்தாலேயே அந்த சூடு வந்து அந்த விக்கிரகத்துக்கு இருக்கும்பொழுது ரொம்ப டைட் ஆகி அந்த விக்கிரகங்கள் எல்லாம் பல வருடங்கள் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறனால தான். ஸோ சயின்டிஃபிக்கலியும் அந்த புஷ்பங்களினுடைய அர்த்தங்கள் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் கொண்டு போய் நம்ம சுவாமிக்கு பண்ணுறோம் அப்படின்னா அதில் அறிவியல் சார்ந்த விஷயமும் இருக்கிறதுனால தான் எல்லாமே இதை மாதிரி பாகுபாடு படுத்தி வச்சுருக்காங்க. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும், பயனுள்ளதாக இருந்திருக்கும். அண்ட் ஆஸ் யூஷுவல் உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.